நீங்கள் செய்கிற ஒவ்வொரு பாவமும் ஒவ்வொரு அக்கிரமங்களும் அவரை சிலுவைக்கு கொண்டு சென்றது என்பதை மறந்து விடாதிருங்கள். உங்களுடைய கைகள் செய்த பாவத்திற்காக அவருடைய கைகளில் ஆணி அடிக்கப்பட்டது. உங்களுடைய கால்களால் விரைந்தோடி செய்த பாவத்திற்காக அவருடைய கால்களில் ஆணி அடிக்கப்பட்டது. ஆண்டவரே, உம்முடைய தழும்புகளால் என்னை குணமாக்குங்கன்னு கேளுங்க. எனக்காகத்தானே தழும்பை ஏற்றுக்கொண்டீங்க. அந்த கையினால தொடுங்க, என் குழந்தையை தொடுங்க, என் மனைவியை தொடுங்க, என்னை இயேசுகிட்ட கேளுங்க, அவர் அற்புதம் செய்வார். இயேசுவின் சிலுவைக்கு முன்பாக வந்து, ஆண்டவரே உம்முடைய ரத்தத்தினால் என்னை கழுவும், இந்த பாவத்திலிருந்து விடுதலை தாரும் என்று ஒரே ஒரு நிமிடம் உண்மையான இருதயத்தோடு மனம் திரும்பி நீ வேண்டினால் ஒரு நிமிடத்தில் உன் வாழ்க்கை மாறும். அதுதான் இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவை கொடுக்கிற வெற்றி.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் இந்த சிலுவை தியான சிறப்பு நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறோம். நாம் பெற்றுக்கொள்ளும் ஆசீர்வாதங்கள் எல்லாமே நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவால் நாம் பெற்றுக்கொள்கிறோம். பலவித ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்வதற்காக அவர் சிலுவையில் பல தியாகங்களை நமக்காக செய்திருக்கிறார். அவர் சிலுவையில் நமக்காக செய்த தியாகம் அனைத்தையும் நாம் தியானிக்க தியானிக்க அவர் மீது நமக்கு இருக்கிற அன்பு அதிகரிக்கும். அந்த அன்பு இயேசு கிறிஸ்துவுக்காக நாம் வைராகியமாக வாழ வேண்டும் என்ற ஒரு தைரியத்தை கொடுக்கும். அந்த தைரியம் உங்களிடமிருந்த அத்தனை பயத்தையும் விலக்கிவிடும். ஆகவே பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள், அன்பில் நிலைத்திருங்கள், ஆசிர்வாதங்களை சுதந்தரித்துக் கொள்ளுங்கள். இப்பொழுதும் நமது அன்பு சகோதரர் mohanclazarus அவர்கள் தெய்வ செய்தி அளித்து உங்கள் ஆசிர்வாதத்திற்காக சிறப்பு பிரார்த்தனை ஏறெடுப்பார்கள்.
பரிசுத்த மார்க் எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம்.
இயேசு அவர்களை நோக்கி, தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாயிருங்கள்.
தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாக இருங்கள். யோவான் பதினான்காம் அதிகாரம் முதலாம் வசனத்தை வாசிக்கும் பொழுதும் இயேசு அதே காரியத்தை சொல்லுகிறார். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள் என்று ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். எனக்கன்பானவர்களே, நாம் தேவனிடத்தில் விசுவாசம் வைக்க வேண்டும் என்று ஆண்டவர் தெளிவாய் சொல்லுவதை பார்க்கிறோம். விசுவாசம் இல்லாதபடி ஆண்டவரிடத்திலிருந்து எந்த நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. தேவனிடத்தில் சேருகிறவர்கள் முதலாவது அவர் உண்டென்று விசுவாசிக்க வேண்டும். இரண்டாவது, தம்மை தேடுகிறவர்களுக்கு அவர் பலன் அளிக்கிறவர் என்று விசுவாசிக்க வேண்டும்.
பரிசுத்த யாக்கோபு எழுதின நிருபம் முதலாம் அதிகாரம் ஆறு ஏழு வசனத்தை நீங்கள் வாசித்தால் சந்தேகப்படாமல் விசுவாசிக்க வேண்டும். நான் சும்மா விசுவாசிக்கிறேன், நம்பித்தானே வந்திருக்கிறேன், விசுவாசித்து தானே வந்திருக்கிறேன் என்று வார்த்தையிலே சொல்லி பிரயோஜனம் இல்லை. இருதயத்தில் ஆண்டவரை விசுவாசிக்க வேண்டும், சந்தேகப்படாமல் விசுவாசிக்க வேண்டும். என்றால் சந்தேகப்படுகிறவன் தேவனிடத்தில் எதையாகிலும் பெற்றுக்கொள்ளலாம் என்று நினையாதிருப்பானாக என்று வசனம் சொல்லுகிறது. சந்தேகப்படுகிறவர்கள் ஆண்டவரிடத்திலிருந்து ஒரு நன்மையும் பெற்றுக்கொள்ள முடியாதாம். அப்படியானால் நாம் விசுவாசிக்க வேண்டும். இந்த இடத்தில் நாம் கூடி வந்திருக்கிறோம். ஆண்டவர் இயேசு எனக்கு ஒரு அற்புதம் செய்வார், நன்மை செய்வார் என்று முழு இருதயத்தோடு நீங்கள் விசுவாசித்தால், நீங்கள் என்ன பிரச்சனை தேவையில் வந்திருந்தாலும் சரி, அதிலே ஒரு அற்புதத்தை கட்டாயம் பெற்றுக்கொள்ளுவீர்கள். இயேசு சொன்ன வார்த்தை கவனியுங்கள், தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள். யார் இந்த தேவன்? வானத்தையும் பூமியை உண்டாக்கினவர், அண்ட சராசரங்களையும் சிருஷ்டித்தவர், நட்சத்திரங்களையும் பெயரிட்டு அழைக்கிறவர். அவர் மீது விசுவாசம் வைக்க வேண்டும். எனக்கு அன்பானவர்களே, இந்த விசுவாசம் ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம். ஆண்டவரிடத்திலிருந்து ஒரு நன்மை பெறுவதற்கு ஆண்டவர் நம்மிடத்தில் பொன்னோ பொருளோ கேட்கவில்லை. அவரை விசுவாசித்தால் போதும். வேத புஸ்தகத்தில் அந்த ஒன்றான மெய்தேவனாகிய அந்த ஆண்டவர் நம்மை போல ஒரு மனிதனாக இந்த உலகத்தில் இறங்கி வந்ததை வாசிக்கிறோம். அவர் மனிதனாய் வந்த பொழுது இயேசு என்று அவருக்கு பெயர் சொல்லப்பட்டது. அவர்தான் உலக தோற்றத்திற்கு முன்பும் இருந்தார், உலகத்தையும் சிருஷ்டித்தார், இப்பொழுதும் இருக்கிறார், இனிமேலும் இருக்க போகிறவர். அவர் இருந்தவரும் இருக்கிறவரும் இருக்க போகிறவருமாக இருக்கிறார். அவர் இந்த உலகத்தில் மனிதனாக தோன்றி மனிதர்களுக்கு தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தும்படி நம்மை போல ஒரு மனிதனாக அவர் கடந்து வந்தார். அவர் இந்த உலகத்தில் உலாவின நாட்களில் பாருங்கள், ஏராளமான மக்கள் பலவிதமான தேவைகளோடு அவரை தேடி வந்தார்கள். வியாதியஸ்தர்கள் வந்தார்கள், கண்ணீரோடு பிசாசினால் கட்டப்பட்டவர்கள் வந்தார்கள், தேவை உள்ள மக்கள் வந்தார்கள். எல்லாருக்கும் அவர் அற்புதங்களை செய்தார். எப்படி அந்த அற்புதம் நடந்தது? அவரிடத்தில் வந்து பணம் கொடுத்து அற்புதத்தை பெற்றார்களா? இல்லை பிரியமானவர்களே. வேதத்தில் பாருங்கள், ஆயிரக்கணக்கான அற்புதங்களை இயேசு செய்தார். ஒருவரிடத்திலும் அவர் காசு வாங்கி கொண்டு ஆசீர்வதிக்கவும் இல்லை, காசு வாங்கி கொண்டு அற்புதம் செய்யவும் இல்லை. இலவசமாக அற்புதங்களை செய்தார். அவர் எதிர்பார்த்ததெல்லாம் ஒரே ஒரு காரியம்தான், விசுவாசம். விசுவாசம். என்ன நீ விசுவாசிக்கிறாயா என்று கேட்டார். நான் தான் வானத்தை பூமி உண்டாக்கின சர்வ வல்லமுள்ள தேவன் என்று விசுவாசிக்கிறாயா?
என்னால் உன்னை குணமாக்க முடியும் என்று விசுவாசிக்கிறாயா என்று. விசுவாசத்தை மாத்திரம்தான் அவர் எதிர்பார்த்தார். வேறு எதையும் ஆண்டவர் கேட்கவில்லை. அவள் விசுவாசித்த பொழுது அற்புதங்களை செய்தார். மரித்தோரையும் எழுந்திருக்க செய்தார். சப்பானிகளை நடக்க செய்தார். குருடர்களுக்கு பார்வை கொடுத்தார். அன்றைக்கு மாத்திரமல்ல, இன்றும் அவரை விசுவாசிக்கிற மக்களுக்கு அப்படியே ஆண்டவர் செய்கிறார். அன்றைக்கு பிறவி குருடருடைய கண்களை திறந்தவர் இன்றைக்கும் அப்படியே செய்கிறார். பிரியமானவர்களே, ஒரு சமயம் குஜராத்திற்கு நான் ஊழியத்திற்கு சென்றிருந்தேன். தாகோது என்கிற அந்த மாவட்டத்தில் ஒரு கூட்டம் ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. வயல் வெளியிலே கூடாரம் போட்டு அங்கே பகலிலே தான் கூட்டம் நடத்த முடியும். தமிழ்நாட்டை போல இரவிலே கூட்டம் நடத்த முடியாது. போக்குவரத்து வசதி கிடையாது, எலக்ட்ரிசிட்டி வசதி இருக்காது. பகலிலே பெரிய ஷாமியானா போட்டு ஆயிரக்கணக்கான மக்கள் கூடி வந்திருந்தார்கள். நான் ஆண்டவருடைய வார்த்தை அந்த மக்களுக்கு பிரசங்கித்து ஜெப நேரம் வந்தபோது, வியாதி உள்ள இடங்களில் கை வைத்து ஜெபியுங்கள், இயேசு உங்களுக்கு அற்புதம் செய்வார், அவரை நோக்கி கூப்பிடுங்கள் என்று சொன்ன பொழுது, பிறவியிலேயே கண் தெரியாத ஒரு வாலிப மகள், ஒரு வாலிப பெண், பிறவிலேயே ரெண்டு கண்களும் தெரியாது. அவளும் அந்த கூட்டத்திற்குள் வந்து அமர்ந்திருந்திருக்கிறாள். எனக்கு தெரியாது. ஜெப நேரத்தில் அவள் தன்னுடைய கண்களில் தன்னுடைய கைகளை வைத்து இயேசுவை நோக்கி கூப்பிட்டாள். பிரசங்கம் பண்ணுகிற இந்த ஊழியக்காரன் யார் என்று தெரியாது. நான் தமிழிலே பிரசங்கிக்கிறேன். மிஷினரிகள் அவருடைய மொழியிலே மொழிபெயர்த்து கொண்டிருந்தார்கள். அவள் இயேசு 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 என்று இயேசுவின் மீது விசுவாசம் வைத்து தன் ரெண்டு கண்களிலும் கைகளை வைத்து இயேசுவை நோக்கி ஜெபித்தாள். ஐந்து நிமிஷம் பத்து நிமிஷம் ஜெபம் முடிந்தது. அதன் பிறகு தன் கண்களிலிருந்து கையை எடுத்த உடன் பார்த்தால் கண்ணிலே பார்வை வந்திருந்தது. அல்லேலூயா. பிறவிலேயே குருடாயிருந்த அந்த பெண் எவ்வளோ பெரிய சந்தோஷம் தெரியுமா அவளுக்கு. சிரித்த முகத்தோடு மகிழ்ச்சியோடு இயேசு எனக்கு பார்வை கொடுத்து விட்டார் என்று சொன்ன அந்த சிரித்த முகம் இப்பொழுதும் என் கண் முன்னால் நிற்கிறது. இயேசு ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக அற்புதம் செய்கிறவர் இன்றைக்கும் அற்புதம் செய்கிறார். அவரை போல அற்புதம் செய்ய இந்த உலகத்தில் யார் உண்டு? அவரை போல ஜனங்களை நேசிக்க இந்த உலகத்தில் யார் உண்டு? அவர்தான் ஒன்றான மெய்தேவன் என்று தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. அவர் மீது விசுவாசம் வைக்க வேண்டும். அவர் மீது விசுவாசம் வைக்க வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, விசுவாசம் இல்லாதபடி ஒரு நன்மையும் பெற்றுக்கொள்ள முடியாது. அநேகருக்கு என்ன விசுவாசம்? mohanclazarus எனக்காக ஜெபிப்பார், எனக்கு அற்புதம் நடக்கும். ஊழியக்காரன் மீது விசுவாசம். தவறான விசுவாசம் ஆசீர்வாதத்தை கொண்டு வராது.
ஒரு சமயம் திறப்பின் வாசல் ஜெபத்திற்கு நான் ஜெபித்து கொண்டிருந்த சமயம், ஆண்டவர் எவ்வளோ மக்கள் எவ்வளோ தூரத்திலிருந்து வருகிறார்கள், ஒரு சிலர் தானே அற்புதம் பெற்றுக் கொள்ளுகிறார்கள், ஒரு சிலர் தானே சுகமடைந்து சாட்சி சொல்லுகிறார்கள், நிறைய மக்கள் சுகம் பெறாமல் வெறுமனே போகிறார்களே, அது என்னால் தாங்க முடியவில்லை என்று கண்ணீரோடு நான் ஜெபித்து கொண்டிருந்தேன். நீர் உலகத்தில் இருந்த நாட்களில் வந்த எல்லாரும் அற்புதங்களை உம்மிடத்தில் வந்த எல்லாரும் அற்புதங்களை பெற்றார்களே என்று ஜெபித்த போது ஆண்டவர் என்னை பார்த்து சொன்னார், இவர்கள் எல்லாரும் என்னையா தேடி வருகிறார்கள்? உன்னை தேடி வருகிறார்கள், ஆகவே பெற்றுக்கொள்ளாமல் போகிறார்கள் என்று சொன்னார். நான் அதிர்ச்சி அடைந்தேன். அப்பதான் ஆண்டவர் சொன்னார், வருகிற அநேகர் mohanclazarus எனக்கு சுகம் தருவார் என்று உன்னை நம்பி வருகிறார்கள், அவர்களை நான் எப்படி சுகமாக்க முடியும்? என்னை விசுவாசிக்கிறவர்களுக்கு நான் அற்புதம் செய்ய தவறுவது இல்லை என்று ஆண்டவர் சொன்னார். அவர் மீது விசுவாசம் வைக்க வேண்டும், அவரைத்தான் நீங்கள் நோக்கி பார்க்க வேண்டும். இயேசு எனக்கு அற்புதம் செய்வார், இயேசு எனக்கு ஒரு விடுதலை தருவார் என்று அவர் மீது உங்களுடைய முழு விசுவாசம் வைக்கும் பொழுதுதான் நீங்கள் அற்புதங்களையும் விடுதலைகளையும் சுகங்களையும் எந்த ஆசீர்வாதமானாலும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே இன்றைக்கு உங்களுடைய விசுவாசம் ஆண்டவர் மீது இருக்க வேண்டும். அவர் மீது அந்த விசுவாசத்தை நீங்கள் வைக்க வேண்டியது அவசியம். சரி, ஆண்டவரிடத்தில் நான் எதை விசுவாசிப்பது? ஒரு சமயம் ஊழியத்தின் ஆரம்ப காலத்தில் நான் நிறைய புஸ்தகங்கள், தெய்வ ஊழியர்கள் எழுதின புஸ்தகங்களை எல்லாம் வாசித்திருக்கிறேன். விசுவாசத்தை குறித்து எழுதப்பட்ட புஸ்தகங்களை வாசித்த போது விசுவாசம் தேவனிடத்திலிருந்து பெரிய காரியங்களை கொண்டு வரும், விசுவாசத்தினால் பெரிய காரியத்தை சாதிக்கலாம் என்பதையெல்லாம் நான் ஒரு நாள் தேவ சமூகத்தில் யோசித்தேன். எதை விசுவாசிக்க வேண்டும், எப்படி விசுவாசிக்க வேண்டும், எதன் மீது விசுவாசம் வைத்தால் அற்புதம் நடக்கும்? நான் ஆண்டவரிடத்திலே ஜெபத்தில் அதை கேட்டேன். ஆண்டவரே, விசுவாசம் விசுவாசம் என்று எல்லாம் சொல்லப்படுகிறது, எதன் மீது நான் விசுவாசம் வைக்க வேண்டும், எதை விசுவாசித்தால் நான் அற்புதம் பெற்றுக்கொள்ள முடியும் என்று ஒரு நாள் ஒரு மாலை நேரம் ஒரு மலை பகுதியில் நான் ஜெபித்து கொண்டிருந்த போது கருத்தாய் தேவ சமூகத்திலே ஜெபித்தேன். நான் அப்படி ஜெபித்து கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று என் ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட்டது. இயேசு சிலுவையில் தொங்குகிற அந்த காட்சி ஆண்டவர் எனக்கு காண்பித்தார். அதுதான் நான் முதல் முதலாய் அவர் சிலுவையில் ரத்தம் வடிய வடிய தொங்குகிறதை கண்ட ஒரு காரியம். அவருடைய கைகளில் ஆணி அடிக்கப்பட்ட ரத்தம் வடிகிறது, கால்களில் ஆணி அடிக்கப்பட்ட ரத்தம் வடிகிறது, தலையிலே முள்முடி சூட்டப்பட்ட முகமெல்லாம் ரத்தம் வடிகிறது. அகோரமாய் அந்த சிலுவையில் அவர் தொங்குகிறார். அந்த காட்சியை கண்டபொழுது என் இருதயம் நடுங்கி போனது. அப்படியே சாஷ்டாங்கமாய் விழுந்து தேவனுடைய பாதத்தில் விழுந்து கதறினேன். ஆண்டவரை, ஏன் இந்த காட்சியை எனக்கு காண்பிக்கிறீர்? இவ்வளவு கொடூரமாய் நீர் சிலுவையில் வேதனை அனுபவித்தீரோ, எதற்காக இந்த காட்சியை எனக்கு காண்பிக்கிறீர் என்று நான் விண்ணப்பம் பண்ணின பொழுது ஆண்டவர் எனக்கு பதில் சொன்னார். மகனே, எதை விசுவாசித்தால் ஆசீர்வாதத்தை பெற முடியும் என்று கேட்டாய் அல்லவா? அதற்குத்தான் அதை நான் காண்பித்தேன். என்னுடைய சிலுவை, சிலுவை பாடுகள், அந்த சிலுவையில் நான் எல்லாவற்றையும் சுமந்து முடித்து விட்டேன் என்பதை எவன் ஒருவன் விசுவாசிக்கிறானோ அவனுக்கு அற்புதம் நடைபெறும். நான் மனுக்குலத்தின் ஆசீர்வாதத்திற்காக, ஒவ்வொரு மனிதருடைய ஆசீர்வாதத்திற்காக சிலுவையில் என்னையே பலியாய் கொடுத்தேன். எவன் ஒருவன் என்னிடத்தில் வந்து தனக்காக நான் மரித்தேன் என்பதை விசுவாசிக்கிறானோ அவனுடைய வாழ்க்கையில் அற்புதம் நடக்கும் என்று ஆண்டவர் எனக்கு விளக்கம் கொடுத்தார். அப்பொழுது சில வேத வசனங்களையும் தேவன் எனக்கு காண்பித்து, இந்த வசனத்தின்படி விசுவாசித்தால் அற்புதங்களை காண்பார்கள் என்று ஆண்டவர் என்னோடு பேசினார். ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர்தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார்.
இன்றைக்கு மனிதனுடைய மிகப்பெரிய பிரச்சனை பாவம், பாவ பழக்கம், பாவ அடிமைத்தனம். பாவம் சமாதானத்தை கெடுத்து விடுகிறது. பாவம் ஒரு மனுஷனுடைய உள்ளத்தின் நிம்மதியை குலைத்து விடுகிறது. பாவம் ஒரு மனிதனை அடிமையாக்கி விடுகிறது. குடிக்கிற மனிதனை கேட்டு பாருங்கள், போதை தெளிந்து விட்டால் அவன் நிம்மதியாக இருந்து பார்க்க முடியாது. எந்த பாவத்தை செய்கிற மனிதனும் சமாதானத்தோடு மகிழ்ச்சியோடு இருக்க முடியாது. மனிதனுக்கு மிகப்பெரிய பாதிப்பை கொண்டு வருவது பாவம். குடிப்பதும் கொலை செய்வதும் திருடுவதும் விபச்சாரம் செய்வதும் மாத்திரம் அல்ல, கொலைக்கு காரணமாயிருக்கிற கோபம் அது கூட பெரிய ஒரு பாவம். விபச்சாரத்திற்கு காரணமாயிருக்கிற இச்சைகள் அது கூட உன்னுடைய தேவனை விட்டு பிரிக்கக்கூடிய பாவம். பெருமைகள், உள்ளத்தின் கசப்புகள், கோபங்கள், எரிச்சல்கள், வைராக்கியங்கள், சண்டைகள், ஏதோ ஒரு பாவம். அந்த பாவம் உடைய சமாதானத்தை கெடுத்து விடும். பாவம்தான் மனிதனுடைய மிகப்பெரிய பிரச்சனை. பிரியமானவர்களே, இந்த பெரிய பாவ பிரச்சனையிலிருந்து விடுதலை பெறுவது எப்படி? பாவ மன்னிப்பை பெறுவது எப்படி? பாவத்திலிருந்து விடுதலை பெறுவது எப்படி? இதைத்தான் இன்னைக்கு மனிதன் தேடுகிறான். எனக்கு இந்த பாவத்திலிருந்து விடுதலை வராதா? ஒரு சமாதானம் எனக்கு கிடைக்காதா? என் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படாதா? அப்படித்தான் மனிதன் தெய்வத்தை தேடுகிறான் பக்தியோடு. ஆனால் எனக்கு அன்பானவர்களே, மனிதனுக்கு இந்த பாவ மன்னிப்பை கொடுத்து, அந்த பாவ மன்னிப்பின் சமாதானத்தை கொடுத்து, பாவத்தின் வல்லமிலிருந்து மனிதனை விடுதலையாக்கி ஒரு பரிசுத்தமுள்ள வாழ்க்கை கொடுப்பதற்காக இந்த ஆசீர்வாதத்தை மனிதனுக்கு கொடுக்க இயேசு சிலுவையிலே நம்முடைய பாவங்களை சுமந்தார். பாவமறியாத அவர், பரிசுத்தமுள்ள தேவன், நம்முடைய பாவங்களை தம்முடைய சரீரத்தில் சிலுவையின் மீது சுமந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. முந்தின காலத்தில் மனிதன் பாவம் செய்யும் போது அந்த பாவத்திற்கு ஒரு பலி செலுத்தப்பட வேண்டும். யாராவது ஒருவர் அந்த பாவத்தை ஏற்றுக்கொண்டு பலியாக வேண்டும். இல்லாவிட்டால் அந்த பாவம் மனிதனை பாதிக்கும். ஆகவே வருஷத்திலே ஒரு நாள் ஆட்டுக்கடா, பறவைகள் அவைகள் மீது தங்களுடைய பாவத்தை செலுத்தி அவைகள் அந்த இரத்தம் சிந்தப்பட்டு அதற்கு பாவம் அதன் மீது சுமத்தப்பட்டது. என்னால் இரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு உண்டாகாது என்பதாய் வேத வசனம் சொல்லுகிறது. ஆனால் ஆண்டவர் பார்த்தார், மிருகத்தினுடைய இரத்தம் மனிதனை பாவத்திலிருந்து விடுதலையாக்க முடியாது. மிருகத்தினுடைய பறவையினுடைய இரத்தம் மனுஷனை பாவ நிவிர்த்திக்குள்ளே கொண்டு வர முடியாது. மனுஷ இரத்தம் சிந்தப்பட வேண்டும், பரிசுத்தமுள்ள இரத்தம் சிந்தப்பட வேண்டும். ஆகவேதான் காணக்கூடாத இந்த இறைவன், மனிதருடைய கண்களால் பார்க்க முடியாத இந்த தேவன் நம்மை போல ஒரு மனிதனாக உலகத்தில் வந்தார். உலகத்தின் பாவத்தை சுமந்திருக்கிற தேவாட்டுக்குட்டியாக வந்தார். அவர் கல்வாரி சிலுவையிலே அவர் எதை சுமந்தார்? நம்முடைய பாவங்கள், நம்முடைய அக்கிரமங்களை சுமந்தார். நமக்காக நம்மீது வரவேண்டிய தண்டனையை அவரே ஏற்றுக்கொண்டு அந்த சிலுவையிலே நமக்காக பலியானார். பாவமே செய்யாத அவர் சிலுவையிலே பாவமாக்கப்பட்டார் என்று வேத வசனம் சொல்லுகிறது. அதை ஒரு மனிதன் விசுவாசிக்கும் பொழுது, எனக்காக இயேசு மரித்தார், என்னுடைய இடத்தில் அவர் மரித்தார், என் பாவத்தை சுமந்தார் என்று ஒரு மனிதன் விசுவாசிக்கும் பொழுது பாவ மன்னிப்பை பெற்றுக் கொள்ளுகிறான், பாவத்திலிருந்து விடுதலை பெற்றுக் கொள்ளுகிறான். பாவத்தை உணர்ந்து மனம் திரும்பி வரும் பொழுதுதான் அவனுக்கு இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது. அமெரிக்கா தேசத்தில் பில்லி கிரஹாம் என்கிற உலக பிரசித்தி பெற்ற ஒரு ஊழியக்காரர் உண்டு. ஒரு சமயம் அவரை குறித்த ஒரு அனுபவத்தை புஸ்தகத்தில் நான் வாசித்தேன். அமெரிக்கா தேசத்தில் காரிலே பிரயாணப்படும் பொழுது ஐம்பத்தி ஐந்து மைல் ஸ்பீடிலே தான் போக வேண்டும். அதற்கு மேலே போனால் ஓவர் ஸ்பீடு ஆகிவிடும். அதுவும் ஹைவேஸில் டவுனுக்குள்ளே ஓட்டும் போது அதுக்கு ஸ்பீடு லிமிட் உண்டு. இவர் ஒரு நாள் அவசரமாய் ஒரு கூட்டத்திற்கு, ஒரு காரியத்திற்கு செல்ல வேண்டியதாயிற்று. ஆகவே ஓவர் ஸ்பீடாக காரை ஓட்டிவிட்டார். போலீசார் உடனே அவரை மறித்து அவருக்கு சம்மன் கொடுத்தார்கள். அவருக்கு நீதிமன்றத்தில் குறிப்பிட்ட நாள் வந்தபோது இவர் நீதிமன்றத்திற்கு போனார். அவர் கேட்டார்கள், நீங்கள் அதிக வேகமாக ஓவர் ஸ்பீடாக உங்களுடைய வாகனத்தை ஓட்டினீர்களா? ஓட்டினேன். நம்முடைய தேச சட்டத்தின்படி அது தவறு. நீங்கள் இந்த தவறை செய்துவிட்டீர்கள். அதற்கு ஒரு தண்டனை உண்டு. ஒன்று, ஜெயிலிலே இவ்வளவு நாள் இருக்க வேண்டும், அல்லது இவ்வளவு டாலர் நீங்கள் ஃபைன் கட்டிவிட வேண்டும் என்று நீதிபதி தண்டனை கொடுத்தார். அவர் செய்த தவறுக்கு தண்டனை கொடுக்கப்பட்டது. அவரும் அதை ஏற்றுக்கொண்டார். நான் அதுக்குரிய டாலரை கட்டிவிடுகிறேன் என்று சொல்லி அந்த வழக்கு முடிந்து வெளியே வந்து ஆபீஸுக்கு பணம் கட்ட போனால் அங்கே சொன்னார்கள், உங்களுக்காக வேறொருவர் அந்த பணத்தை கட்டிவிட்டார். நீங்கள் செய்த தவறுக்காக வேறொருவர் உங்களுக்கு வேண்டி அந்த பணத்தை கட்டிவிட்டார், நீங்கள் போகலாம், விடுதலை ஆகிவிட்டீர்கள், போகலாம் என்று. இவர் ஆச்சரியப்பட்டார். நான் செய்த தப்புக்கு எனக்கு பதிலாக யார் பணம் கட்டினது? அப்பொழுது அங்கே அந்த நீதிபதி வந்தார். அவர் சொன்னார், நான் தான் உங்களுக்காக அந்த பணத்தை கட்டினேன் என்று.
அவர்தான் தண்டனை கொடுத்தார். அவர்தான் இவ்வளவு பணம் கட்ட வேண்டும் என்று அவர் தீர்ப்பு கொடுத்தார். அவரே அந்த பணத்தை கட்டி நீங்கள் விடுதலை ஆகிவிட்டு நீங்கள் போகலாம் என்று சொன்னார். அதே விதமாகத்தான் தேவ நீதியுள்ள நியாயாதிபதி பாவத்திற்கேற்ற தண்டனை கொடுக்கிறவர், அவர்தான் பாவத்திற்கேற்ற தண்டனை கொடுக்கிறவர். அவரே மனிதனுக்காக மனிதனாய் வந்து அந்த தண்டனையை அவரே ஏற்றுக்கொண்டார். அவரே சிலுவையில் பலியாகி தன்னுடைய இரத்தத்தை சிந்தி, ஐயோ இந்த மனுமக்களால் இந்த தண்டனையை தாங்கிக் கொள்ள முடியாது, நானே அதை ஏற்றுக்கொள்ளட்டும் என்று அவரே நம்முடைய நமக்காக பரிகாரத்தை, பாவத்திற்கு பரிகாரத்தை உண்டாக்கும்படி தண்டனை ஏற்றுக்கொண்டார். இதை எந்த மனிதன் விசுவாசித்து இயேசு கிறிஸ்துவனை வந்து தன் பாவத்தை அறிக்கை செய்கிறானோ அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்ட பெரிய ஒரு சந்தோஷத்தை பெற முடியும். அவனுடைய வாழ்க்கை தலைகீழாய் மாறும். அவனுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மகிழ்ச்சி உண்டாகும். இயேசு மனுஷருடைய வாழ்க்கையை மாற்றுகிறவர். அந்த சிலுவை மரணம்தான் ஒரு மனிதனை மாற்ற முடியும். இயேசுவின் சிலுவை அண்டை என்றைக்காவது நீங்கள் பாவ மன்னிப்புக்காக வந்தது உண்டா? என்றைக்காவது அந்த சிலுவைக்கு முன்பாக வந்து உங்களுடைய பாவத்தை அறிக்கை செய்தது ஜெபித்தது உண்டா? என்றைக்காவது இயேசு கிறிஸ்துவண்டை வந்து உங்களுடைய பாவத்திற்காக மனம் கசந்த, ஆண்டவரே நான் பாவி, என் பாவத்தை மன்னியும், எனக்காக சிலுவையிலே மரித்தீரே என்று நீங்கள் ஜெபித்தது உண்டா? அப்படியானால் அவருடைய இரத்தத்தினால் நீங்கள் மீட்கப்பட்டு தேவனுடைய பிள்ளைகள் என்கிற அனுபவத்தை பெற்றுக் கொள்ளுவீர்கள். வேறு வழி இல்லை. பாவம் மன்னிக்கப்பட வேறு வழி இல்லை. பாவத்திலிருந்து விடுதலை பெற வேறு வழி இல்லை. பணம் கொடுத்து பாவ மன்னிப்பை வாங்க முடியாது. பொருள் கொடுத்து பாவ மன்னிப்பை வாங்க முடியாது. நம்மையே வருத்தி கொண்டு காயப்படுத்தி கொண்டு பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள முடியாது. நமக்காக அவர் காயப்பட்டு விட்டார். ஒரு சமயம் ஒரு வாலிபன் பாவத்தை உணர்ந்து மனம் திரும்பும் பொழுது சொன்னானாம், நான் எவ்வளவு பெரிய பாவி, ஐயோ நான் பயங்கர துன்மார்க்கன், என் பெற்றோரை நான் துக்கப்படுத்தினவன், என் சகோதரங்களை அவமானப்படுத்தினவன், எத்தனை பேருக்கு கேடு விளைத்திருக்கிறேன், ஐயோ நான் பெரிய பாவி ஆண்டவரே, என் பாவத்திற்கு என்ற தண்டனை தாரும், எனக்கு புற்றுநோய் வரட்டும், குஷ்டரோக வியாதி வரட்டும் என்று இயேசுவினிடத்தில் அழுது ஜெபித்தாராம். அவர் ஜெபித்து கொண்டிருக்கும் போது ஆண்டவர் அவரோடு கூட பேச ஆரம்பித்தார். அவர் சொன்னார், மகனே, உன் பாவத்திற்குரிய தண்டனைகளை நான் சிலுவையிலே சுமந்து விட்டேன். உனக்காகத்தான் நான் அடிபட்டேன், உனக்காகத்தான் நான் காயப்பட்டேன், உனக்காகத்தான் ரத்தம் சிந்தினேன். உன் பாவத்திற்குரிய தண்டனையை நான் சுமந்து விட்டபடியால் இனி நீ தண்டிக்கப்பட வேண்டியதில்லை, நான் உன்னை மன்னிக்கிறேன், இனி பாவம் செய்யாதே என்று ஆண்டவர் சொன்னாராம். அதுதான் அவருடைய வாழ்க்கை தலைகீழாய் மாற்றினது. அன்றைக்கோடு அவருடைய பாவ வாழ்க்கை மாறி ஒரு பரிசுத்தம் உண்டாயிற்று.
நீங்கள் அந்த அனுபவத்தை பெற்றுக்கொண்டது உண்டா? நீங்கள் கிறிஸ்தவராயிருக்கலாம், பரம்பரை கிறிஸ்தவராயிருக்கலாம், பக்தி உள்ளவராயிருக்கலாம். ஆனாலும் இயேசு உங்களுக்குள் இல்லாமலேயே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்க முடியும். இயேசுவின் இரத்தத்தினால் கழுவப்படாமலேயே பேருக்காக கிறிஸ்தவர்களாக நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்க கூடும். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது வெறும் பரம்பரையாய் வரக்கூடிய வெறும் பக்தி அல்ல. அது தேவனோடு கொள்ளுகிற ஒரு ஐக்கியம். It is the personal experience with the Almighty God. சர்வ வல்லமுள்ள தேவனோடு கூட கொள்ளுகிற தனிப்பட்ட ஒரு அனுபவம். அது ஒரு அனுபவம். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது ஒரு மதம் அல்ல, மத தத்துவம் அல்ல, பரம்பரையா நாங்கள் கிறிஸ்தவர்கள் என்று பெருமை பாராட்டுகிற காரியம் அல்ல. அது ஒரு அனுபவம். நான் இயேசுவை சந்தித்திருக்கிறேன், அவருடைய ரத்தம் என்னை கழுவி இருக்கிறது, என்னை பாவத்திலிருந்து அவர் மீட்டு எடுத்திருக்கிறார். இயேசு எனக்குள் இருக்கிறார், அவர் என்னோடு இருக்கிறார், நான் அவருடைய பிள்ளை என்கிற ஒரு அனுபவம். இந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்ளத்தான் அவர் சிலுவையிலே தன்னை பலியாய் கொடுத்தார். இந்த அனுபவத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளாவிட்டால் இன்றைக்கு உங்களுடைய இருதய கதவை தட்டுகிறார். இன்றைக்கு நீங்கள் சிலுவை அண்டை வாருங்கள், உங்களுக்காக மரித்த அந்த இயேசுவை நோக்கி பாருங்கள், அவருடைய ரத்தத்தை நீங்கள் நோக்கி பாருங்கள், உங்களுடைய பாவத்தை அவரிடத்தில் அறிக்கை இடுங்கள். அவர் மன்னித்து உங்களை தன்னுடைய மகனாய் மகளாக அவர் அணைத்துக் கொள்ளுவார். முதலாவது அவரை நாம் விசுவாசிக்க வேண்டிய காரியம், என் பாவங்களை என் அக்கிரமங்களை அவர் சிலுவையிலே சுமந்து விட்டார். இனி நான் பாவத்தை சுமக்க தேவையில்லை, இனி நான் பாவத்தின் அடிமைத்தனத்தில் இருக்க தேவையில்லை. அவருடைய ரத்தம் என்னை விடுதலையாக்கும் என்று விசுவாசித்தால் நீங்கள் விடுதலையை இன்றைக்கு பெற்றுக் கொள்ளுவீர்கள்.
பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு உங்களை நேசிக்கிறபடியினால் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். இல்லை, அவருக்கு மேலே எவ்வளோ அன்பு வச்சிருக்கிறார். அதனால்தான் சிலுவையில் உங்களுக்காக தன்னை பலியாய் கொடுத்தார். அவர் சிலுவையில் நம்முடைய பாவங்களையெல்லாம் சுமந்து முடித்துட்டார். எதுக்கு தெரியுமா? நமக்கு பாவ மன்னிப்பை கொடுக்கவும் பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்கவும் சிலுவையிலே பாவமானார். பாவ பிரச்சனையோட கலங்குறீங்களா? பாவ பாரம் அழுத்துதா? குற்ற மனசாட்சி வாதிக்குதா? பாவத்தை விட முடியலன்னு கலங்குறீங்களா? கலங்காதுங்க. இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே உங்களுக்கு ஒரு விடுதலை உண்டு, பாவ மன்னிப்பு உண்டு. அந்த விசுவாசத்தோடு ஜெபித்தா போதும். என் கூட சேர்ந்து ஜெபிக்கிறீங்களா? என் இருதயம் இயேசுவின் ரத்தத்தினால் கழுவப்படணும். இந்த பாவெல்லாம் நீங்கள் ஒரு பரிசுத்தமுள்ள இருதயம் எனக்கு வேணும், இந்த பாவ பழக்கத்திலிருந்து விடுதலை வேணும்னு விரும்புகிறவங்க உங்களுடைய வலது கரத்தை இருதயத்தில் வைத்துக் கொள்றீங்களா? அப்படியே வைத்துக்கொண்டு கண்ணை மூடுங்க. நம்ம இணைந்து ஜெபிக்கலாம். தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்டு என்னோடு இணைந்து ஜெபிக்கிற இந்த மகனுக்காக மகளுக்காக ஜெபிக்கிறேன். இந்த தகப்பனார் தாயாருக்காக ஜெபிக்கிறப்பா, இயேசுவே என் பாவத்தை மன்னிங்க, இந்த குற்ற மனசாட்சியை மாற்றுங்க, இந்த பாவத்தின் பாரத்தை என்னை விட்டு எடுத்து போடுங்க.
ஐயோ, இந்த பாவத்தினால் உண்டாகிற அந்த வேதனையை என்னை விட்டு எடுத்து போடுங்க. பாவத்திலிருந்து எனக்கு விடுதலை தாங்க. இயேசுவே, உங்க ரத்தத்தினால் என் இருதயத்தை கழுவிருங்க என்று சொல்லி ஜெபிக்கிற இந்த பிள்ளைகளை பாரும் ஆண்டவரே. உண்மையாய் தன் பாவத்தை உணர்ந்து மனம் திரும்புகிற இந்த பிள்ளைகளுக்கு மனம் இறங்கும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கும் என்ற உம்முடைய வார்த்தையின்படி உம்முடைய இரத்தத்தின் வல்லமை அவருடைய இருதயத்திற்குள் இறங்கட்டும். அவருடைய இருதயம் பாவமற கழுவி பரிசுத்தமாக்கப்படட்டும். அந்த பாவ உணர்வுகள், இச்சையின் கிரியைகள் இயேசுவின் இரத்தத்தின் வல்லமையினால் அழிக்கப்பட்டு போகட்டும். இதோ குற்ற மனசாட்சி அவருடைய உள்ளத்தை விட்டு விலகி அவருடைய உள்ளத்திலே போல மெய்யான மகிழ்ச்சி சந்தோஷம் உண்டாகும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். தகப்பனே, இந்த பாவத்தை விட முடியவில்லையே, நான் விரும்பினாலும் முயற்சித்தாலும் முடியவில்லை என்று நினைக்கிற பிள்ளைகளை பாரும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவ வல்லமையிலிருந்து விடுதலை கொடுக்கும் என்பதை விசுவாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்து விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்ற வசனத்தை விசுவாசிக்கிறோம். இப்பொழுது உம்முடைய இரத்தத்தின் வல்லமை இவர்கள் மேல இறங்கட்டும். அந்த பாவத்தின் வல்லமை அழிக்கப்பட்டு போகட்டும். பாவ கட்டுகள் அறுக்கப்படட்டும். பாவத்தை கொண்டு வருகிற பொல்லாத ஆவிகள், குடிவெறியின் ஆவிகள், விபச்சார வேசித்தன ஆவிகள், பண ஆசையின் ஆவிகள், பெருமை எரிச்சலின் ஆவிகள், எந்த பாவத்தினாலும் உங்களை தாக்கியிருந்தாலும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அந்த ஆவிகளை கடிந்து கொள்ளுகிறேன். இப்பொழுது அவருடைய ஆத்மாவில் ஒரு விடுதலை வரட்டும். மெய்யான சந்தோஷம், மன மகிழ்ச்சி உண்டாகட்டும். தகப்பனே, அவர் உன் பாவங்களையெல்லாம் மன்னித்து உன் நோய்களையெல்லாம் குணமாக்குவார் என்று சொல்லியிருக்கிறீர். இப்பொழுது அவருடைய சரீரத்தை தொடும். அவருடைய சரீரத்தில் இருக்கிற நோய்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மறைந்து போகட்டும். அந்த பலவீனங்கள், வலிகள், வேதனைகள் விலகட்டும். பொல்லாத மரண வியாதி, கேன்சர் வியாதி மறையட்டும். ஆஸ்துமா வியாதி விலகட்டும் இயேசுவின் நாமத்தில். பாதிக்கப்பட்ட உறுப்புகளுக்குள்ளே சுகமளிக்கிற வல்லமை இறங்கட்டும். சுகம் உண்டாகட்டும். அவருடைய துக்கங்கள் மாறட்டும். தேவைகளை சந்தியும், வழிகளை திறந்து கொடும், அற்புதம் செய்து ஆசீர்வதித்த மகிழ பண்ணும். ஆண்டவர் ஆசீர்வதித்து விட்டதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நாங்கள் பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசிக்கிறோம் அப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
அன்பார்ந்தவர்களே, தேவ செய்தியை கேட்டீர்களா? நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளையும் ஆசிர்வாதங்களையும் எங்களோடு பகிர்ந்து கொள்ள மறவாதிருங்கள். தேவ கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென்.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, six two eight two one one. Our phone number zero four six three nine three five three five three five. Info at jesus redeems dot org. Our website w w w dot jesus redeems dot com.
God bless you.